أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நோன்பின் சட்டத்திட்டங்களை பார்த்து வருகின்ற அதே வரிசையில் நாம் நோன்பு பிடிப்பவருக்குரிய நிபந்தனைகள் என்னவென்பதை சென்ற வகுப்பில் நாம் பார்த்தோம். இன்றைய தினம் அதனுடன் தொடர்புபட்ட இன்னும் சில சட்ட திட்டங்களை நாம் பார்ப்போம். அவ்வடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதிகமான மக்களுக்கு மத்தியில் வரக்கூடிய பெரிய கேள்விதான் என்னென்று சொன்னால், இந்த கர்ப்பிணி தாய், அதே போல குழந்தைக்கு பாலூட்டக்கூடிய தாய், இந்த ரெண்டு பேர்களுடைய நோன்பு பற்றிய செய்தி என்ன என்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கிறது. அதற்கான தீர்வுகள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அறிஞர்களும் அதற்கான கருத்துக்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். முதலாவது நாம் ஹதீஸுக்கு செல்வோம். ஹதீஸிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அபூதாவுத், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் அந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னல்லாஹ வதஅ அனில் முசாஃபிரி ஸௌம வ ஷத்ர ஸலா. பிரயாணியை விட்டும் அல்லாஹ் நோன்பை நீக்கிவிட்டான், அதே போன்று தொழுகையின் பாதியை என்ன இல்லாமாக்கிவிட்டான், போக்கிவிட்டான் என்று நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே பிரயாணி நோன்பு பிடிக்க தேவையில்லை, விரும்பினால் பிடிக்கலாம், ஆனால் கடமை கிடையாது. அதே போன்று தொழுகையில் பாதியை அல்லாஹ் அவரை விட்டும் நீக்கிவிட்டான் என்று சொன்னால், 5 நேர தொழுகையை 2.5 பிரிச்செடுக்கு அப்படி அல்ல, 4 ரக்காத்து தொழுகையை அல்லாஹ் பாதியாக அவருக்கு ஆக்கி கொடுத்து விட்டான். அவர் 4 ரக்காத்து தொழுகையை சுருக்கி 2 ரக்காத்தாக தொழுது கொள்ளலாம் பிரயாணியாக இருந்தால் என்று நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே ஹதீஸின் தொடரில் தான் நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், வஅனில் ஹுப்லா வல் முர்தி, அதாவது கர்ப்பிணி தாயை விட்டும் பாலூட்டக்கூடிய தாயை விட்டும் அல்லாஹ் நோன்பை நீக்கிவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே அறிஞர்கள் இந்த விடயத்தில் 3 கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். அதில் ஒன்று, அந்த தாய்மார் அவர்களுக்கு ஆபத்து வரும் என்று நோன்பை விட்டால் அவர்கள் கலா செய்து கொள்வார்கள். சரியா? இது ஒரு விஷயம். பிள்ளைக்கு ஆபத்து வரும் என்று அவர்கள் நோன்பை விட்டால் அவர்கள் கலா செய்வதுடன் என்ன செய்வார்கள்? ஃபிதியாவும் கொடுப்பார்கள். இது ரெண்டாவது கருத்து.
மூன்றாவது கருத்து, சிலர் சொல்லுகின்றார்கள் நோன்பை கலா செய்யவும் தேவையில்லை, ஃபிதியா கொடுக்கவும் தேவையில்லை. இப்படி மூன்று கருத்துக்கள் இருக்கின்றன. இந்த கருத்துக்களில் நாம் சரியான கருத்தை பார்க்கின்ற பொழுது இந்த ஹதீஸை பதிவு செஞ்ச இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா அவர்கள் அதற்கு கீழால் பதிவு செய்திருக்கின்றார்கள். என்ன செய்ய வேண்டும்? நோன்பை கலா செய்ய வேண்டும் என்று பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்ப எனவே இவர்களுடைய சட்டத்தை பொறுத்தவரையில் இவர்களுக்காகவோ இவர்களுடைய பிள்ளைகளுக்காகவோ பயந்து ஆபத்து வரும் என்று நோன்பை அவர்கள் விட்டால் அவர்கள் ரெண்டில் ஒன்று கட்டாயம் செய்யணும். ஒன்று, அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். கலா செய்ய முடியாத சந்தர்ப்பத்தில் அந்த நோன்புக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். இந்த இரண்டையும் தாண்டி ஒன்றுமே ஒரு சட்டம் அவர்களுக்கு கிடையாது என்று வர முடியாது. அந்த கருத்தை இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்கள் மாத்திரம் சொல்லியிருக்கின்றார்கள். அது பலவீனமான கருத்து, ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. ஏன்னா அவர்களை முந்திய பல அறிஞர்கள் ஒன்றில் நோன்பு வைக்க வேண்டும் அல்லது குற்றப்பரிகாரம் ஒரு ஏழை உணவளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நாம் ஒன்றுமே தேவையில்லை என்று சொன்னால் அந்த சட்டத்தை நாம் பொதுவாக ஆக்கிவிடுகிறோம். பெண்களை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். பலமுள்ளவர்கள், பலசாலிகள், பலம் குறைந்தவர்கள் என்று பிரிக்கலாம். எனவே பலசாலிகளாக இருந்தால் அவங்க நோன்பு பிடித்து கொண்டு என்ன செய்வாங்க? பிள்ளைக்கு பால் கொடுப்பாங்க, அல்லது அவங்களே சொல்லுவாங்க எங்களுக்கு நோன்பு பிடிக்கலாம் என்று. அப்போ நாம் பொது சட்டமாக ஆக்கக்கூடாது. அப்போ முடியுமானவர்களும் அதுக்குள்ள வருவார்கள், முடியாதவர்களும் வருவார்கள். எனவே முடியுமானவர்கள் என்ன செய்வேன்? நோன்பு நோக்க வேண்டும். அதே போன்று பிள்ளைகளுக்கு பால் ஊட்டுவது என்பது இந்த காலத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு 4 மாதம்தான் தாய்ப்பாலை கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு வேறு வேறு சாப்பாடுகள், வேறு பால்கள் அந்த பிள்ளைக்கு என்ன செய்வாங்க, பயன்படுத்துறதை நாம் பார்க்குறோம். அப்போ எனவே பகல் காலத்தில் ஒரே பால் கொடுத்து கொண்டிருக்காமல் சில தடவை ஓரிரு தடவைகள் பாலை கொடுத்து மற்ற உணவுகளை கொடுப்பதன் மூலமாக அந்த பிள்ளையை கட்டுப்படுத்த முடியுமாக இருந்தால் என்ன செய்யலாம்? நோன்பு வைக்கலாம். அப்ப எனவே நோன்பு வைக்க முடியுமானவர்கள் நோன்பு வைக்க வேண்டும். இதில் ஹதீஸுடைய சட்டம் நோன்பு வைக்க முடியுமாக இருந்தாலும் நோன்பை விடுங்கன்னு அர்த்தம் அல்ல. அப்படி சிலாக்கள் விளங்கியிருக்காங்க. நோன்பை பிடிக்க முடியுமாக இருந்தால் பிரயாணி எப்படி நோன்பை பிடிக்க முடியுமாக இருந்தால் அவர் பிடிப்பார் அல்ல விடுவாரோ, அதே மாதிரி தான் பால் ஊட்டக்கூடிய தாயும் கர்ப்பிணி தாயும். அடுத்து அதே ஹதீஸில் தான் வருகுது, பிரயாணிக்கு நோன்பு என்ன, நோன்பை அல்லாஹ் நீக்கி விட்டான் என்று. ஆனால் பிரயாணிக்கு மறுபடி கலா செய்ய வேண்டுமா இல்லையா? கலா செய்ய வேண்டும். அதே ஹதீஸில் வாரத்தினால கர்ப்பிணி தாய்களும் பாலூட்டும் தாய்களும் நோன்பை கலா செய்ய வேண்டும் என்று நாம் விளங்க வேண்டும். இது முக்கியமான ஒரு சட்டம்.
அடுத்ததாக, நாம் கஷ்டப்பட்டு காலையிலிருந்து மாலை வரைக்கும் உண்ணாமல் பருகாமல் இருந்த அந்த நோன்பை பாதுகாப்பது கடமை. எனவே எப்பொழுது பாதுகாக்கலாம்? அந்த நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்று தெரிந்தால்தான் நோன்பு முறியாமல் எங்களுக்கு பாதுகாத்துக் கொள்ளலாம். அந்த அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் சுமார் ஒரு 6 விடயங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று உண்ணல் பருகல். அதாவது நாங்கள் சாப்பிடுவதன் மூலமாக குடிப்பதன் மூலமாக எங்களுடைய நோன்பு முறிந்துவிடும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கரா 187வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வகுலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், ஹத்தா யதபய்யன லக்குமுல் கைத்துல் அபியது மினல் கைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர் சும்ம அத்திம்மு சியாம இலல் லைல். அதாவது ஃபஜ்ர் நேரம் என்ற வெள்ளை நூல் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள், பின்னர் இரவு வரை நோன்பை பூர்த்தி செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் ஃபஜ்ரு உதயமாகுவதற்கு முன்னால் நாம் சாப்பிட்டால் மறுபடி சூரியன் மறையும் வரைக்கு உண்ணாமல் பருகாமல் இருக்க வேண்டும். அப்படி யாராவது சாப்பிட்டால் வேண்டுமென்று அல்லாது வேண்டுமென்று குடித்தால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும். இப்போ ஒரு ஆள் மறதியாக சாப்பிட்றார் அல்லது மறதியாக குடிக்கிறார். இப்போ இவருடைய சட்டம் என்ன என்று கேட்டால், எங்களுக்கு தெரியும் சிலாக்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்ன பழக்கம் என்று சொன்னால், ஒரு கடைக்கு போனால் சீனி கொஞ்சம் எடுத்து வாயில் போடுவாங்க, அரிசி மணி எடுத்து வாயில் போடுவாங்க. இப்படி சில பழக்க வழக்கங்கள் இருக்குது. அல்லது கிச்சனுக்கு போனால் சமையல் அறைக்கு போனால் சில சாமான்கள் எடுத்து வாயில் போடுவாங்க. அப்போ அந்த வளமையில் அவர் என்ன செய்வார்னு சொன்னால், இந்த நோம்பு காலத்திலே நோம்பண்டு மறந்து கடைக்கு போனால் அப்படி போட்டுருவார் மறந்து. எனவே ஒரு ஆள் மறதியாக சாப்பிட்டால் மறதியாக குடித்தால் அவருடைய சட்டம் என்னவென்பதையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். மன் நசிய வஹுவ சாயிமுன் ஃபஅகல அவ் ஷரிப ஃபல் யுத்திம்ம சௌமஹு. ஒரு ஆள் நோம்பு பிடித்திருக்கிற நிலைமையில் மறதியாக சாப்பிட்டால் மறதியாக குடித்தால் அவர் அவருடைய நோன்பை பூர்த்தி செய்யட்டும், விட தேவையில்லை. ஏன் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், ஃபஇன்னமா அத்அமஹுல்லாஹு வஸகாஹு. அவர் சாப்பிட்டதும் அவர் குடித்ததும் அவராக சாப்பிடவில்லை, அவராக குடிக்கவில்லை, அல்லாஹ் அவருக்கு உணவளித்தான், அல்லாஹ் அவருக்கு பருகச் செய்தான் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றனர். எனவே மறதியாக ஒருவர் சாப்பிட்டால் மறதியாக ஒருவர் குடித்து விட்டார் என்று சொன்னால் ஞாபகம் வந்தவுடனே அதை கட்டாகிறோம். அதுக்கு பிறகு என்ன செய்யப்படாது, சாப்பிட்டு கொண்டு குடித்து கொண்டிருந்தால் நோம்பு முறிஞ்சிடும். எனவே மறதியாக சாப்பிட்டால் மறதியாக குடித்தால் நோன்பு முறிய மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
அதே போன்று நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் இரண்டாவது நாம் பார்த்தோம் என்று சொன்னால், கணவன் மனைவி நோன்புடைய பகல் காலங்களில் சேருவது. அப்படி கணவன் மனைவி சேர்ந்தால் நோன்பு முறிந்து விடும். சரிதானே? எனவே மிகவும் பக்குவமாக இருக்க வேண்டும். அந்த காலத்தில் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, நபியே ஹலக்து வ அஹ்லக்து, நபியே நான் அழிந்து விட்டேன், அழிவை ஏற்படுத்தக்கூடிய காரியம் ஒன்றை செய்து விட்டேன் என்று நபி அவர்களிடத்தில் சொன்ன பொழுது நபி அவர்கள் அது என்ன என்று கேட்டார்கள். அப்ப அவர் சொன்னாரு, நபியே ரமலான் காலத்தில் இப்ப பகல் நேரத்தில் மனைவியோடு நான் சேர்ந்து விட்டேன் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை நோக்கி சொன்னார்கள், ஹல் தஜிது ரகப, ஒரு அடிமையை உரிமையிட முடியுமா என்று கேட்டார்கள். எனவே அடிமை உரிமையிடுன்னு சொன்னால் பெரிய வசதி உள்ளவருக்கு மட்டும்தான் அது இயலும். ஏன்னா சரியான வேலை அந்த காலத்தில். அப்போ அவர் முடியாது, எனக்கிட்ட இல்லை என்று சொன்னார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து 2 மாதம் நோன்பு பிடிக்கலுமா என்று கேட்டார்கள். ஒரு மாதத்திலே இப்படி ஏலாம பெய்த்து அப்போ 2 மாதம் எப்படி, அதுக்கும் முடியாது என்று சொன்னார். அதுக்கு பின்னால நபி அவர்கள் 60 ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமான்னு கேட்டார்கள். அதுக்கும் எனக்கிட்ட வசதி இல்லை என்று அவர் சொன்னார். அதுக்கு பிறகு சொன்னதுக்கு பின்னால அவர் அந்த சபையில இருந்து கொண்டார் சொல்லிட்டு. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுக்கிட்ட என்ன சரி இருந்தால் கொண்டு வாங்க என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் பேரித்த பல தட்டுக்களை கொண்டு வந்து அந்த இடத்திலே வச்சார்கள். வைத்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து சொன்னார்கள், இதை கொண்டு போய் உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடு என்று சொன்ன பொழுது அந்த மனிதர் சொன்னார், வல்லாஹி மா பைன லாபத்தைஹா அஹ்லு பைத்தின் அஃப்கர மின்னி. நபி அவர்களே, மதீனாவின் இரு மலைகளுக்கிடையில எங்களை விட அதிக தேவையுடைய ஏழைகள் வேற யாரும் இல்லை, நாங்கள் தான் தேவையுடையவர்கள், அப்படி கஷ்டத்தில் இருக்கிறோம் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதஹிக்கன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் சிரித்தார்கள். சிரித்து விட்டு சொன்னார்கள், உன்னுடைய குடும்பத்தினருக்கு அதை கொண்டு போய் உணவாக கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே குற்றம் செய்துவிட்டு பரிசும் எடுத்துக்கொண்டு போறார். குற்றம் செய்துவிட்டு பரிசும் எடுத்துக்கொண்டு போறார். அப்ப இந்த ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த சஹாபி வந்து சொல்லுகிறார், நான் ரமலான் காலத்தில் பகல் நேரத்தில் மனைவியுடன் சேர்ந்து விட்டேன். அதனால் என்ன நடக்குது? நோன்பு முறிகிறது. நோன்பு முறிவது மாத்திரமல்ல, அதுக்கு கடும் தண்டனை இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டோம். எனவே எந்தவித வசதியுமே இல்லாத ஒரு ஆள் என்ற காரணத்தினால்தான் நபி அவர்கள் அந்த மனிதருக்கு அனுமதி வழங்கினார்கள். எனவே சுபஹானல்லாஹ், இஸ்லாம் எவ்வளோ இரக்கமுள்ள மார்க்கம் என்று பாருங்க. அவர் செஞ்சது தப்பு, அவர் தப்புக்கு தண்டனை அவர் தான் பரிகாரம் செய்திருக்க வேண்டும். பரிகாரம் செய்வதற்கு கொடுத்ததையும் நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்ன பொழுதும் நபி அவர்கள் ஏசவும் இல்லை, பேசவும் இல்லை. இதுதான் இஸ்லாம், இரக்கமுள்ள மார்க்கம். கடுகடென்று பேசக்கூடிய மார்க்கம் அல்ல. நபி அவர்கள் அந்த சஹாபியை திட்டவும் இல்லை. எனவே நாம் எங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் நல்ல முறையில் அன்புடன் இரக்கத்துடன் மக்களுடன் நடந்து கொள்ள வேண்டும், பழக வேண்டும். எனவே நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களில் நாம் இரண்டு விடயங்களை இங்கே உங்களுக்கு பதிவு செய்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் எஞ்சியிருக்கக்கூடிய பகுதிகளை பார்ப்போம். வல்லாஹு தஆலா ஆலம்.